ஹலோ டூட்ஸ், என் பெயர் கதிர். எனக்கு 25 வயது ஆகிறது. மாஸ்டர் டிகிரி படித்து கொண்டே வேலை செய்யும் நான் ஒரு நாள் பேங்கில் என்டரி பண்ண போனேன். அங்கே 50 வயதுடைய ஒரு பெண் இருந்தாள். அவர்களிடம் எனது புக் கொடுத்து விட்டேன். அவர்கள் என்னை கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க என்றாள். நானும் அவளது முன்னால் நிறைய சீட் இருந்துச்சு, அதில் உட்கார்ந்து இருந்தேன். நிறைய பேர் வந்தார்கள், கடந்து சென்றார்கள். நானும் சும்மா அங்கு நடக்கும் விஷயங்களை நோட்டம் விட்டு கொண்டு இருந்தேன். நான் என்டரி போடுறாங்களா என்று அவளை பார்த்தேன். நான் நோட்டம் விடுவதை கவனித்துக் கொண்டு இருந்தாள். நான் அவளை பார்த்ததும் சிரித்து விட்டு என்ன என்று கையின் விரல்களை மடக்கி கேட்டாள். நானும் சிரித்துவிட்டு ஒன்றும் இல்லை என்றேன். அவள் சிரித்து கொண்டே எனது புக்கை எடுத்து தலையில் அடித்தாள். நானும் மறுபடியும் அவளை பார்த்து சிரித்தேன். அவள் எனது புக்கை என்டர் பண்ணிட்டு எனது பெயரை படித்தாள். நானும் சிரித்துக்கொண்டே போனேன். என்னிடம் புக்கை கொடுத்து விட்டு ஒன்னும் தெரியாத பாப்பா மாறி நடிக்காத என்று கிண்டல் அடித்து சிரித்தாள். நானும் அட சும்மா இருங்க அக்கா என்றேன். அதற்குள் பின்னால் ஆள் இருந்ததினால் சரியென்று போயிட்டு வரேன் என்று கிளம்பினேன். இப்படியே நாட்கள் ஓடின. மறுபடியும் எனது ஏடிஎம் கார்டு தொலைந்தது என்று எழுதி கொடுக்க பேங்க் போனேன். பேங்க் போனதும் எனது பெயரை சொல்லி அந்த மேடம் அழைத்தால் என்ன காற்று இந்த பக்கம் வீசி இருக்கு மறுபடியும் என்று கிண்டல் அடித்தாள். நான் சிரித்துக்கொண்டே அதான் நீங்க இருக்கீங்க என்று சொல்லி நானும் நக்கல் பண்ண. அவள் ஆள பாரு, நீ ஆளவிடு சாமி என்றாள். நான் சிரித்தேன். அவள் சரி என்னாச்சு என்றால் நான் எனது ஏடிஎம் கார்டு தொலைந்து விட்டது என்றேன். அவள் பின்ன தொலையாம என்ன பண்ணும், நீ யாராவது இப்படி பார்த்துட்டு இருந்தா உனக்கு எல்லாம் காணாமல் போகும் என்றாள். நான் சிரித்தேன். அவள் சரி ஒரு லெட்டர் மட்டும் எழுதிதா என்றாள். நான் லவ் லெட்டரா என்று சிரித்தேன். அவளும் சிரித்துக்கொண்டே நீ ஒன்னும் கிழிக்க வேணாம், வெளியே A4 paper மட்டும் வாங்கிட்டு வா, நானே எழுதி தரேன் என்றாள். நானும் வெளியே பேப்பர் வாங்கி கொண்டு நான் கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்தேன். அவள் உனக்கு ஏடிஎம் கார்டு வீட்டுக்கு வரும், நீ இனி இந்த பக்கமே வரக்கூடாது ஓட்டிரு என்று கிண்டல் அடித்தாள். நானும் சிரித்துக்கொண்டே சரி சரி வரமாட்டேன் நன்றி தாயே என்று சொல்லி வீட்டுக்கு போயிட்டேன். ஒரு வாரத்தில் ஏடிஎம் கார்டு தபாலில் வந்தது. கார்டு ஆக்டிவ் பண்ண மறுபடியும் பேங்க் போனேன். அவளை தேடினேன், இல்லை. ஐயோ நமக்கு அவளை விட்டா வேறு யாரு தெரியாதே என்று ஒரு பெண்ணிடம் உதவி கேட்டேன். அவர்கள் தான் ஓபன் பண்ணி தந்தாங்க. அந்த மேடம் வரலையா என்று கேட்டேன். அவங்க வேற பகுதிக்கு போயிட்டாங்க என்றாள். நானும் மனதில் நம்மிடம் பாசம் காட்டி உதவி பண்ணனது அவங்க ஒருத்தர் தான் எங்கே போனாங்க தெரியலை என்று நினைத்து கொண்டு வீட்டிற்கு போயிட்டேன். நாட்களும் மாதங்களும் ஓடின. ஒரு நாள் தேர்வு எழுத வெளியே திருச்சி சென்றேன். தேர்வு முடித்து விட்டு வரும் போது சாப்பிட்டு போகலாம் என்று ஏடிஎம்ல காசு எடுக்க போனேன்.
ஏனெனில் என்னிடம் நெட் பேங்கிங் இல்லை, ஏடிஎம் மிஷினில் காசு இல்லை. அங்கே இருந்த வாட்ச்மேன் இதே பேங்க் என்றால் உள்ளே கூட நீங்க எடுக்கலாம் என்று சொன்னார். நானும் சரியென்று உள்ளே எடுத்து விட்டு வெளியே வந்தேன். மறுபடியும் வாட்ச்மேன் ஓடி வந்து தம்பி உங்களை மேடம் கூப்பிடுறாங்க என்றார். நான் எதுக்கு வரணும், நான் என்ன பண்ண என்று கேட்டேன். அவர் இல்லை இல்லை ஏதோ கையெழுத்து போடணுமா தெரியலை, வாங்க உங்களை கூப்பிட்டாங்க என்றார். நானும் சரியென்று உள்ளே போனேன். பார்த்தால் அந்த பழைய பேங்கையில் இருந்த அந்த தேவதை உட்கார்ந்து இருந்தாள். இருவரும் ஆனந்தத்தில் சிரித்து கொண்டு இருந்தோம். நான் அவளிடம் எப்படி இருக்கீங்க, எதுவும் சொல்லாமல் ஓடி வந்துட்டீங்க என்றேன். அவள் ஆமா பதவி உயர்வு என்றாள். நான் கைகளை கொடுத்து வாழ்த்துக்கள் கலக்குறீங்க போங்க என்றேன். அட நீ வேற சும்மா இருடா, இப்போது தான் வேலை ரொம்ப என்றாள். கூப்பிட கூப்பிட காது கேட்காத மாதிரி போற என்றாள். நான் எனக்கு கேட்கலை என்றேன். அவள் அதான் உனக்கு எப்படி கேட்கும், ஏதாச்சும் நோட்டம் விட்டுட்டு போனா உங்களுக்கு காது கேட்காதுலா என்றாள். நான் சிரித்துக்கொண்டே அவளை கிண்டல் அடிக்க அவள் சும்மா ஐஸ் வைக்காதே, இங்க யாரை பார்த்து உள்ளே வந்தியோ யாருக்கு தெரியும் என்று நக்கல் அடித்தாள். நான் காசு எடுக்க வந்தேன் அக்கா, சாப்பிட போனும், நீங்க மதியம் சாப்பிட்டீங்களா என்று கேட்டேன். அவள் டே எருமை மணி 4 ஆக போது இவ்வளவு நேரம் சாப்பிடாம என்ன பண்ற என்று திட்டினாள். நான் தேர்வு எழுத போனேன் என்றேன். சரி கொஞ்சம் நேரம் அங்கே உட்காரு, எனக்கு வேலை முடிச்சிரும் அப்புறம் பேசலாம் என்றாள். நான் சரி என்றேன். இப்போது யாரும் உள்ளே வரமாட்டாங்க, வெளியே உட்கார்ந்து பாரு என்று சிரித்தாள். நான் அவளை கிண்டல் அடிக்க அவள் அடப்பாவி என் மானத்தை வாங்கிறாத ஒழுங்கா முடிட்டு உட்காரு என்றாள். சரியென்று உள்ளே அமர்ந்து போன் பார்த்து கொண்டு இருந்தேன். அவள் கொஞ்சம் நேரத்தில் வேலையெல்லாம் முடித்து விட்டு கிளம்பினாள். போலாமா சார் என்றாள். நான் சரி மேடம் என்றேன். சீ நாயே மேடம் சொல்லாத, அந்த வார்த்தை கேட்டு கேட்டு சலித்து விட்டது. எப்போதும் போல சொல்லு என்றாள். நான் சரி என்றேன். எருமை மாடு இப்படியா சொல்லுவா என்றாள். சரி என்ன நோட்டம்லாம் விட்டாச்சா என்று கேட்டாள். நான் ஆமா என்றேன். சரி வா என்று வெளியே வந்தோம். சரி வா வீட்டுல தோசை சுட்டு தாரேன் அப்படியே சாப்பிட்டு பேசலாம் என்றாள். நான் தோசையை நீங்க தின்னுங்க, நான் பிரியாணி சாப்பிடணும் ஆசையிலே இருந்தேன், நீங்க தோசை சாப்பிடச் சொல்லுறீங்க என்றேன். அவள் சிரித்தாள். சரி வா ரொம்ப ஓவரா பண்ணாத, பிரியாணி ஆர்டர் போடுறேன் போதுமா என்றாள். நான் சிரித்துக்கொண்டே போதும் என்றேன். அவள் நீ பைக்கில் தானே வந்த என்றாள். நான் ஆமா என்றேன். சரி எடு போலாம் என்று கூற எனது பைக்கில் ஏறினாள்.
அவள் பார்த்து போடா, எவளையாவது பார்த்திட்டு வேற எதுல விட்றாத என்றாள். நான் சிரித்துக்கொண்டே ஆமா விட்டாலும் விட்டுவிடுவேன், நீங்க நல்லா பிடிச்சிக்கோங்க என்றேன். அவள் சரி சாமி என்றாள். பக்கத்தில் தான் அவளது வீடு. வீடு பூட்டி இருந்தது. வீட்டில் யாரும் இல்லையா என்று கேட்டேன். ஒரு மயிரும் இல்லை, வா பயப்படாதே என்றாள். நான் எதுக்கு பயப்படணும், நீங்க கூட இருக்கும் போது எனக்கு என்ன பயம் என்றேன். அவள் எப்பா சாமி ரொம்ப உருட்டாத வா என்று அழைத்தாள். வீட்டின் கதவை திறப்பதற்கு முன்னாடி பிரியாணி ஆர்டர் பண்ணது வந்தது. அதையே வாங்கிக் கொண்டு உள்ளே நுழைந்தோம். உட்காரு என்று சொல்லி அவள் உள்ளே போயிட்டா. நான் வீட்டில் சுவற்றில் தொங்கிய போட்டோ எல்லாம் பார்த்தேன். அதில் எல்லாவற்றிலும் அவளும் அவளது பொண்ணும் மட்டும் இருந்தார்கள். கணவர் இல்லை. என்னவாக இருக்கும் என்று யோசித்து கொண்டு இருக்கும் வேளையில் அவள் வந்தாள். நான் பார்த்ததும் சிரித்தேன். என்னடா அப்படி சிரிக்கிற என்றாள். நான் சிரித்துக்கொண்டே காலேஜ் ஹாஸ்டல் பொண்ணு மாதிரி கலக்குற என்றேன். அவள் சும்மா இருடா லூசு என்றாள். என்னக்கா இது தான் உங்க பொண்ணா என்று கேட்டேன். அவள் ஆமா ஆமா என்றாள். நான் இரண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கீங்க என்றேன். அவள் அட ஏண்டா நீ வேற கடுப்பு ஏத்தாதே என்று வருத்தத்தில் சொன்னாள். நான் என்னாச்சு என்று கேட்டேன். அதுலா ஒன்றும் இல்லை விடு என்றாள். நான் ஹே ஒழுங்கா சொல்லு என்று அவளது கைகளை கோர்த்து கேட்டேன். ஆனால் எதுவும் சொல்லாமல இருக பற்றி எனக்கு குழந்தை பிறந்த அப்புறம் என்னை பிடிக்கலை சொல்லிட்டு என்னை விட்டு போயிட்டான். அப்புறம் கோர்ட் கேஸ் அலைந்து மிகுந்த மன உளைச்சல் ஆகி வாழ்க்கையே வெறுத்து விட்டேன். அதன் பிறகு படித்து பேங்கில் வேலை கிடைத்தது, அப்படியே போகுது என்றாள். இப்போது உங்க பொண்ணு எங்கே என்று கேட்டேன். அவள் வெளியில் படிக்கிறாள் என்றாள். நான் சிரித்துக்கொண்டே எங்கே என்று கேட்டேன். அவள் எதற்கு கேட்கிறேன் என்று புரிந்து கொண்டு சிரித்தாள். டே டே கேடி ஏன் என்று கேட்டு கிண்டல் அடிச்சாள். நான் பதிலுக்கு உன் பொண்ணு எனக்கு கட்டித்தாங்க என்று சிரித்தேன். அவளும் அதுக்கென்ன அவளுக்கு பிடிச்சா கட்டிக்கோ, எனக்கும் மாப்பிள்ளை பார்க்கிற வேலை இல்லை என்று சிரித்தாள். நான் நீங்க பெரிய இடத்துல கட்டி கொடுக்கணும் இருப்பீங்க, எனக்குலா பொண்ணு தருவீங்களா என்று கேட்டேன். அவள் எங்கள் வீட்டில் பெரிய இடம் சொல்லி தான் என் வாழ்க்கை நாசமாய் முடிந்தது. இனி என் பொண்ணுக்கு மறுபடியும் அந்த தப்பு மட்டும் பண்ண மாட்டேன். வீட்டோட மாப்பிள்ளை இருந்தாலும் நானே பார்த்துப்ப என்றாள். நான் சிரித்துக்கொண்டே அப்படினா பிளிஸ் அக்கா எனக்கு கல்யாணம் பண்ணி வை என்றேன். அவள் சத்தமாக சிரித்து பாக்குற பாக்குற நீ ஒழுங்கா இருக்கியான்னு, நீ சும்மா இருந்தாலும் உன்வாய் சும்மா இருக்காதே, அதான் பயமா இருக்கே என்றாள். நான் அடையேன் அக்கா அன்னைக்கு ஒரு நாள் பண்ண மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லாத என்றேன். அவள் இம் சரி முதல்ல சாப்பிடு என்றாள். பின் சாப்பிட்டு நாங்கள் பேசிக் கொண்டு இருக்க எங்கள் செய்கையை ஆரம்பித்தோம். இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இது கதையை கேட்க மறக்கமா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி பாய், அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.